பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அதை கேட்டு, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது ரட்சிக்கப்படுவாள் என்றார். இங்கே ஒரு சம்பவம் ஆண்டவர் செய்த அற்புதத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஜெப ஆலய தலைவன் யவீருடைய மகள் மரண அவஸ்தையில் வியாதியிலே கஷ்டப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து அவர் வருந்தி கேட்டு, என் வீட்டுக்கு வந்து என் மகளை குணமாக்கும் என்று சொல்லி அவர் அழைத்தார். ஜெப ஆலய தலைவனுடைய அழைப்பை ஏற்று இயேசு அவனோடு கூட சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து சொல்லுகிறார்கள், வழியிலே போகிற வழியிலே வந்து சொல்லுகிறார்கள், இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன்னுடைய மகள் மரித்து போனாள் என்று. இந்த வார்த்தை இயேசுவின் காதுகளில் விழுந்தவுடனே ஆண்டவராகிய இயேசு அந்த ஜெப ஆலய தலைவனை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு, அப்பொழுது ரட்சிக்கப்படுவாள் என்றார். தன்னுடைய மகள் மரித்து போனாள் என்ற செய்தியை கேட்டவுடனே ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த பதில், பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு. மகள் மரித்து போனாள் என்பது உண்மைதான், ஆனால் நீ பயப்படாதே, விசுவாசமாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள். இயேசு அவளுடைய கூட போகிறாள். அங்கு போய் பேதுரு, யாக்கோபு, யோவானை அழைத்து கொண்டு போய் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து அழுகிறவர்களை எல்லாம் அகற்றிவிட்டு இயேசு அந்த பிள்ளையை பார்த்து அவளை எழுப்பி விடுகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை, பயப்படாதே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகளிலே சின்ன காரியங்களையும் பெரிய காரியங்களை குறித்து முதலாவது நமக்குள்ள வரக்கூடியது பயம். இந்த பயம்தான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய முகத்தை மறைக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம், என்ன வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். காரணம், ஆண்டவராகிய இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை நாம் எப்பொழுது மனதில் வைத்துக் கொள்வோம். எந்த சூழ்நிலை, அது வியாதியா இருக்கலாம், வேற எந்த பிரச்சனையா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னிடத்துல சொல்லிக்கொண்டே இருக்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை விட்டு, நம்முடைய சிந்தையை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். மகள் மரித்து போனாள் என்ற செய்தி வந்து அவன் காதிலே விழுந்த உடனே அடுத்த வினாடி ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாதே. அப்படியே ஆண்டவர் அந்த மகளை உயிரோடு எழுப்பினார். ஆண்டவர் அந்த மகளை குறித்து சொன்னார், அவள் மரிக்கவில்லை, அவள் நித்திரையா இருக்கிறாள், நான் அவளை எழுப்புவேன் என்று. இந்த காலை வேளையில நாம் பெரிய பயப்பட்டு சில காரியங்களை குறித்து ரொம்ப பெரிதாக நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒரே வார்த்தையில் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய். இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில நாம் முழுவதுமாக அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ளுவோம், அதை கடைபிடிப்போம். நம்முடைய வாழ்க்கையின் பயம் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று அன்றைக்கு சீஷர்களை பார்த்து ஆண்டவர் இந்த வார்த்தையை சொன்னார். இயேசுவும் அந்த சீஷர்களோடு கூட படவிலே பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார். படவின் அடித்தட்டிலே ஆண்டவர் நித்திரையா இருக்கிறார்.
பயங்கரமான புயல் காற்று வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது, படகு மூழ்கி போகிற ஒரு சூழ்நிலை வந்தவுடனே சீஷர்கள் எல்லாரும் ஆண்டவரை எழுப்புகிறார்கள். நாங்கள் எல்லாரும் மடிந்து போகிறது உனக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார். நாங்கெல்லாம் செத்து போறது உமக்கு கவலை இல்லையா? இயேசுவும் அதே போட்டில் தான் இருக்கிறார், அதே படகுல தான் இருக்கிறார். ஆனால் அவரை பார்த்து கேட்குறாங்க, நாங்கள் செத்து போக போகிறோம், கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் அவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? நான் உங்க கூட தானே இருக்கிறேன். இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கை என்கிற படகுல இயேசு பிரயாணித்து கொண்டே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன். இங்கே சீஷர்களோடு இருந்த ஆண்டவர் சீஷர்களை பார்த்து கேட்கிறார், ஏன் பயப்பட்டீங்க? உங்க கூட பிரயாணித்துட்டு வரேனே, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்டார். இந்த காலை வேளையில நாம் நம்மை குறித்து நமக்குள்ளே ஒரு கேள்வி கேட்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறாரே, உலகத்தின் முடிவு பரியந்த சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறாரே, ஏன் நான் பயப்படணும்? நமக்குள்ளே ஒரு கேள்வி எழும்பணும். இனி நான் பயப்பட மாட்டேன், நான் உன்னுடனே இருக்கிறேன், பயப்படாதே என்று சொன்ன ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று அறிக்கையிடுவோம். எப்பொழுதும் அறிக்கையிடுவோம். எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அறிக்கையிடும் பொழுது ஒரு பயமும் நம்மை தாக்கவே முடியாது. அந்த படகுல ஆண்டவர் உடனடியாக எழுந்து நின்று கடலை அமர்த்தி, இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி ஒரு அமைதலை உண்டு பண்ணினார். இன்று காலையிலும் நம்முடைய வாழ்க்கையில எதை குறித்து நீங்கள் பதறி போயிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கை படகுல அவர் எழுந்து நின்று சொல்லுகிறார், இறையாதே, அமைதலாயிரு என்று. நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா கொந்தளிப்பையும் அமர்த்துகிறார் இந்த காலை வேளையில். ஆகவே தைரியமாய் முன்னேறி செல்வோம். பிலிப்பியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. வார்த்தையை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண ஒரு பலன் நமக்குள்ளே இறங்கி வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், திகையாதே, நான் உன் தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நாமும் சொல்லுவோம், அறிக்கையிடுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அறிக்கையிடுவோம். நிச்சயமாக ஒரு பலன் நம்ம மேலே இறங்கும். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய சகாயம் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. எங்கிருந்து அந்த சகாயம் வருகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அந்த சகாயம் வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் இருக்கிறது. அவருடைய நாமத்தை, இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை சொல்லும் பொழுதே ஆண்டவர் நம்மேல் சகாயம் பண்ணுகிற தேவனாய் இறங்கி வருகிறார். ஆகவே ஒன்றையும் குறித்து நாம் பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே அவரை நம்புகிறவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுடைய கையினின்று அவர்களை விடுவித்து தப்புவித்து ரட்சிக்கிற ஆண்டவர். அப்படித்தான் தாவீது சொல்லுகிறார். உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே என்று சொல்லுகிறார். உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். இந்த காலை வேளையில அந்த கிருபை உங்கள் மேலே இறங்கி வருகிறது. இனி நீங்கள் பயப்பட மாட்டீர்கள், தைரியமாய் முன்னேறி செல்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பயத்தை முற்றிலும் எடுத்து போடும். இன்றைக்கு ஆண்டவர் ஒவ்வொருவரோடு கூட இருக்கிறீர் என்பதை நிரூபித்து காண்பியும் சுவாமி. அவர்களுக்கு சகாயம் பண்ணி நீதியின் வலது கரத்தினாலே அவரை தாங்கி பலப்படுத்தி ஆசீர்வதியும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.